திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீதான வழக்கு தற்பொழுது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்காக வந்த நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் தற்பொழுது சென்னையை விட்டு வெளிமாநிலத்திற்கு சென்றதால் தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு முறை கால அவகாசம் கொடுத்த டெல்லி உயர்நீதிமன்றம் தற்பொழுது மூன்றாவது முறையாக கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில் கர்நாடகாவிற்கு சென்றதால் தற்பொழுது நீதிமன்றத்தில் அதிரடியான உத்தரவை நீதிபதி பிறப்பித்திருக்கிறார். பிடிவாரண்டை நீதிபதி கொடுத்துள்ள நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் காவல்துறைக்கு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம். ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தினால் பல பிரச்சனைகள் தமிழகத்தில் தினம்தோறும் வந்து கொண்டிருக்கிறது. புதிதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீதிபதி உத்தரவை மீறி செயல்படுவதால் அமைச்சர் பதவியாக கையில் வைத்துக்கொண்டு அவர் செய்த அதிகாரங்கள் அனைத்தும் தற்பொழுது மக்களுக்கு எதிராக இருப்பதால் உடனடியாக அவரது அமைச்சர் பதவியை நீதிமன்றம் பறிப்பதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது சனாதனத்தை பற்றி பேசியதன் காரணமாக ஆறு மாதங்களாக இந்த சர்ச்சை நீடித்து கொண்டிருக்கிறது. முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் டெல்லி உயர்நீதிமன்றமானது இறுதியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விசாரணைக்காக அழைத்திருந்தது. ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி செயல்பட்டு வருவதால் நிச்சயமாக உதயநிதி அவர்கள் அமைச்சர் பதவிக்கு தகுதி இல்லாதவர் என்றும் செய்தி வட்டாரங்களில் தற்பொழுது பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே திருடர்கள் என்பது நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பதவிற்கு தகுதியே கிடையாது என்பதை அவரே பல முறை கூறிவிட்டார். அதில் ஒன்றுதான் கர்நாடகாவிற்கு தப்பி சென்றதும் உயர்நீதிமன்றத்தின் மதிப்பை சீர்குலைக்கும் விதமாக தற்பொழுது உத்தரவை மீறி செயல்படுவதால் அமைச்சர் பதவியிலிருந்து பறிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சனாதனத்தை பற்றி பேசி தமிழக மக்கள் மத்தியில் ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக அவர் பேசியதற்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.